Welcome to 5 Minute Videos. இந்த உலகத்துல இன்னமும் விளக்கம் கொடுக்கப்படாத விஷயங்கள் நிறையவே இருக்கு. மேபி அதுக்கு சரியான அறிவியல் விளக்கங்கள் கூட கிடைக்காம இருக்கலாம். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா பேரநார்மல் ஈவெண்ட்ஸை சொல்லலாம். பேரநார்மல் ஈவெண்ட்ஸ்னா ஆவிகள், பேய்கள், ஏஞ்சல்ஸ், டீமன்ஸ், சாத்தான் பற்றின கதைகளையும் நம்பிக்கைகளையும் குறிப்பிடலாம். அதுக்காக அவையெல்லாம் இருக்குன்னு சொல்ல வரல. பட் இப்போ வரைக்குமே அதை சுற்றி ஒரு mystery இருந்துகிட்டே தான் இருக்கு. என்னதான் இதை பேஸ் பண்ணி சொல்லப்படுற நிகழ்வுகளில் கதைகளில் பாதிக்கும் மேல பொய்யா இருந்தாலும் சில நிகழ்வுகள் உண்மையாவே புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு தான் இருக்கு. அப்படி ஒரு நிகழ்வு தான் டான் டெக்கர்ன்ற ஒரு நபரோட வாழ்க்கையிலையும் நடந்தது. இவருக்கு நடந்த அந்த நிகழ்வுனால இவருக்கு rain man என்ற ஒரு பெயரும் கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி இவரோட வாழ்க்கையில என்ன நடந்ததுன்றத வாங்க வீடியோல பார்க்கலாம். 1983 பிப்ரவரி 24 இந்த தேதியில இருந்துதான் டான் டெக்கரோட வாழ்க்கையில மறக்க முடியாத வினோதமான நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சது. இந்த நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும் போது டான் டெக்கரோட வயசு வெறும் 21 தான். அந்த டைம்ல பென்சில்வேனியாவில இருந்த ஒரு ஜெயில அடைக்கப்பட்டிருந்தாரு டான் டெக்கர். இவர் ஏன் ஜெயிலுக்கு போனாருன்னா, அவருக்கு சொந்தமில்லாத திருட்டு பொருட்களை வைத்திருந்த குற்றத்துக்காக அவரை கைது பண்ணி ஜெயில வச்சிருந்தாங்க. பென்சில்வேனியாவில் இருக்க சட்டப்படி இந்த குற்றத்திற்காக ஒரு வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கொடுக்கப்படுமா. சோ அந்த ஒரு குற்றத்துக்காக தான் ஜெயிலுக்கு போயிருக்காரு டான் டெக்கர். அந்த சமயத்துல டான் டெக்கரோட தாத்தா ஜேம்ஸ் கிசவ் இறந்து போயிருக்காரு. இவரோட இறப்புக்காக டான் வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஜெயில இருந்த டைம்ல பெருசா எதுவும் பிரச்சனை செய்யாம அமைதியா இருந்ததன் காரணமா ஜெயிலையும் பெருசா எந்த எதிர்ப்பும் இதுக்கு தெரிவிக்காததால ஒரு வாரம் கிட்ட டான் டெக்கருக்கு பரோல் கிடைச்சிருக்கு. ஜெயில இருந்து ஒரு வாரம் வெளியே வந்த டான் டெக்கரும் அவரோட தாத்தாவோட ஃபியூனரல்ல கலந்துக்கிறாரு. பட் அவ்வளோ சோகமாவெல்லாம் அவர் ஃபீல் பண்ணல. ஏன்னா டானுக்கு அவரோட தாத்தா செஞ்ச காரியம் அந்த மாதிரி. என்ன நடந்திருக்குன்னா, டான் சின்ன வயசுல இருக்கும்போதே அவரோட தாத்தா டானை கண்டினியூஸா அபியூஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அது பிசிக்கலாவும் சரி மென்டலாவும் சரி. இது அவங்களோட குடும்பத்துல இருந்தவங்களுக்கு தெரியுமா என்னமோ தெரியல. பட் சின்ன வயசுல இருந்தே நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு டான் டெக்கர். ஸோ டானுக்கு தாத்தா செத்ததுல அவ்வளோ ஒன்றும் வருத்தமா இல்லை. சொல்லப்போனா பீஸ்ஃபுல்லாக தான் உணர ஆரம்பிச்சிருக்காரு டெக்கர். ஃபியூனரல் எல்லாம் முடிஞ்சிட்டாலும் இன்னும் ஒரு 4 நாள் கிட்ட பரோல் மீதி இருந்திருக்கு. அப்போ டானை பேரண்ட்ஸ் அவங்களோட வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க.
ஆனா அங்க போக விரும்பாத டான் வேற எங்கேயாவது தங்கினா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சிருக்காரு. அந்த சமயத்துல தான் அவரோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒருத்தர் எங்க வீட்டுல வந்து தங்கிக்கோன்னு பர்மிஷன் கொடுத்திருக்காரு. அவரோட பெயர் பாப் கெய்ஃபர். அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் டான் டெக்கருக்கு எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சது. ஃபியூனரல் எல்லாம் முடிஞ்சு பாபோட வீட்டுக்கு போனதும் மாடியில இருந்த அவங்களோட ரெஸ்ட் ரூம்ல ஃப்ரெஷ் ஆகிறதுக்காக போயிருக்காரு டான். அப்போ திடீர்னு அந்த ரூம்ல ஒரு மாதிரி சில்னஸ் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சில்னஸ்னா ஏதோ கோல்ட் பிரீஸ் மாதிரியானதெல்லாம் கிடையாது. வின்டர் சீசன்ல ஸ்னோஃபால் அப்போ ஏற்படுற மாதிரியான ஒரு சில்னஸை திடீர்னு அந்த ரூம் முழுக்க உணர முடிஞ்சிருக்கு டான்னால. இதை டான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதெல்லாம் எப்படி வெளியே தெரிய வந்ததுன்னா பின்னாட்கள் அவர் நிறைய பேட்டிகளை கொடுத்திருக்காரு. அந்த பேட்டிகளின் போது சொன்ன விஷயங்கள் தான் இவை எல்லாமே. ரெஸ்ட் ரூம்ல திடீர்னு சில்னஸ் ஏற்பட ஆரம்பிக்கவும் டானுக்கு சில நிமிடங்கள் என்ன நடக்குதுன்னே புரியாம போக ஆரம்பிக்குது. அதே சமயத்துல அவரோட நினைவும் ஒரு மாதிரி பிளர் ஆக ஆரம்பிச்சு ஒரு டிரான்ஸ் ஸ்டேட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு டான் டெக்கர். அந்த டிரான்ஸ் ஸ்டேட்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்ததும் தான் அந்த ரெஸ்ட் ரூமோட கதவுக்கு பக்கத்துல ஒரு உருவம் நின்னுட்டு இருந்ததை கவனிச்சிருக்காரு டெக்கர். ஆனா முதல்ல அது என்ன உருவம்னே அவரால் சரியா புரிஞ்சிக்க முடியல. அவர் தெளிவானதுக்கு அப்புறம் அந்த உருவத்தை சரியா கவனிக்கும் போது அவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. ஏன்னா அங்க நின்னுட்டு இருந்தது ஒரு கோரமான உருவம். தலையில தங்க கிரீடத்தோட ஒரு டீமன் வந்து டான் டெக்கருக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தது. இதை பார்த்த பயத்துல டான் டெக்கர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. சில நிமிடங்கள் கழிச்சு மயக்கத்திலிருந்து தெளிஞ்சு எந்திரிக்கும் போது அந்த ரூம் மறுபடியும் ஒரு நார்மலான நிலையில தான் இருந்திருக்கு. அப்பதான் அவரோட கையில ஏற்பட்டிருந்த காயத்தை கவனிச்சிருக்காரு டான் டெக்கர். அந்த காயம் எப்படி இருந்ததா சொல்றாங்கன்னா யாரோ கைகளால பிடிச்ச மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா அந்த காயம் நல்லா செவந்து போய் இருந்திருக்கு. இந்த காயம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னு அவருக்கு தெரியாதுன்னாலும் கீழே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்ததால ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே போயிருக்காரு. அங்க பாப் ஃபேமிலியோட சேர்ந்து டின்னர் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஹால்ல உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் அந்த வினோதமான நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்திருக்குன்னா திடீர்னு அந்த ஹாலோட சீலிங்ல இருந்து தண்ணீர் துளிகள் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இத முதல்ல பாபோட மனைவி தான் கவனிக்கிறாங்க. இதை கவனிச்சதும் பாப் கிட்ட இதை பத்தி தெரிவிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க விழக்கூடிய டிராப்ஸோட அளவுன்றது அதிகமாக ஆரம்பிச்சது. பாபோட ஃபேமிலி இருந்தது ஒரு ரெண்டல் ஹோம்ன்றதால உடனடியா அந்த வீட்டோட ஓனருக்கு கால் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பிளம்பரை சில மணி நேரங்கள் கழிச்சு அனுப்பி வச்சிருக்காரு. அந்த பிளம்பர் வந்து செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்கு அந்த ஹால் வழியா எந்த ஒரு வாட்டர் பைப் லைனுமே போகலன்ற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது தண்ணீர் எப்படி சொட்ட ஆரம்பிச்சதுன்னு யாருக்குமே புரியல. அதே சமயத்துல இன்னொரு வியர்டான விஷயமும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா பொதுவா தண்ணீர் மேலே இருந்து சொட்டுறதை தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா அந்த இடத்துல பிசிக்ஸோட லாஸையும் மீறி தண்ணீர் தலைகீழா கீழே இருந்து மேலே போக ஆரம்பிச்சதாவெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா அந்த ஹாலோட சுவர்கள்ல அந்த விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்தவங்க பயந்து போனாங்க. அப்போ பிளம்பர் கிட்டேயே என்ன பண்ணலான்னு கேட்கும்போது நீங்க போலீஸ்க்கு கால் பண்ணுங்க, அவங்க ஏதாவது சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து விட்டா போதுன்னு கிளம்பி இருக்காரு. பிளம்பர் இப்படி சொன்னதும் உடனடியா பாப் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காரு. ஆனா இது நடந்த எல்லா நேரத்திலையும் டான் டெக்கர் ஒரு மாதிரி டிரான்ஸ் ஸ்டேட்லயா தான் இருந்திருக்காரு.
போலீஸ்க்கு கால் பண்ண 10 நிமிடங்கள்லயே 2 போலீஸ் பர்சன் வந்திருக்காங்க. வந்தவங்க கைஃபர் ஃபேமிலி கிட்ட நடந்ததையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாலையும் அந்த வீட்டுல நடந்துட்டு இருந்த நிகழ்வுகளை நம்ப முடியல. இதனால அவங்களோட டிபார்ட்மெண்ட்ல இருந்து சீனியர் ஆபீசர்ஸ் 2 பேரை வர சொல்லியிருக்காங்க. அவங்களும் கொஞ்ச நேரத்திலேயே வந்து இந்த ஸ்ட்ரேஞ்ச் பினாமினான நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம கைஃபர் ஃபேமிலியை கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆபீசர்ஸ் எல்லாருமே. அதுல கைஃபரோட மனைவி மட்டும் அந்த வீட்டிலேயே இருந்திருக்காங்க. பட் மத்தபடி பாபும் சரி அவரோட பசங்களும் சரி டான் டக்கர்னு எல்லாருமே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்க. ஆச்சரியப்படும் விதத்துல அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியேறின சில நிமிடங்கள்லயே ஹால்ல கொட்டிட்டு இருந்த அந்த தண்ணீர் தானா நின்னு போயிருக்கு. கொஞ்ச நேரத்துல எல்லாம் அங்க தண்ணீர் சொட்டிட்டு இருந்ததுக்கான அடையாளத்தை கூட அவங்களால பார்க்க முடியல. அப்படின்னா அந்த வீட்டுல இருந்து வெளியே போன யாரோ ஒருத்தர் தான் இங்க நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் காரணம். ஆனா அவங்களால எப்படி இதை பண்ண முடிஞ்சதுன்னு யாருக்குமே தெரியல. இதை பார்த்து வந்த போலீஸ் ஆபீசர்ஸும் பாபோட மனைவியும் குழம்பித்தான் போனாங்க. வெளியே போன பாபும் டான் டெக்கரும் பக்கத்துல இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு போயிட்டு பீஸா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் பாப் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே நண்பர்களா இருந்ததால பாப் எப்ப போனாலும் வந்து பேசுற ஒரு வழக்கத்தை கொண்டு இருந்திருக்காங்க. அப்பதான் பாப் கூட வந்திருந்த டான் டெக்கரை பார்த்திருக்காங்க அந்த பெண்மணி. பார்த்தவங்களுக்கு டான் டெக்கர் கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க ரொம்பவே ரிலீஜியஸான பர்சனா இருந்ததால டானுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குன்றத மட்டும் அவங்களால உணர முடிஞ்சிருக்கு. அப்பதான் மறுபடியும் அங்கேயும் டானை சுத்தி நீர்த்துளிகள் விழ ஆரம்பிச்சிருக்கு. சிம்பிளா சொல்ல போனா மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்த்து பயந்து போன அந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் லேடி உடனடியா அவங்களோட டெஸ்க்ல இருந்த ஒரு கிராஸை எடுத்துட்டு வந்து டான் டெக்கரோட கழுத்துல போட்டிருக்காங்க. எப்போ அந்த கிராஸ் டான் டெக்கரோட உடலை டச் பண்ணுச்சோ அப்போ பயங்கரமா அலற ஆரம்பிச்சிருக்காரு டான் டெக்கர். அந்த கிராஸை வெளியே எடுக்கும்போது அந்த கிராஸ் இருந்த இடமெல்லாம் தீ காயம் பட்ட மாதிரி வெந்து போயிருந்ததையும் பார்த்திருக்காங்க இவங்க எல்லாருமே. இது நடந்ததுக்கு அப்புறம் பாபும் டான் டெக்கரும் திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்னோட மனைவி கிட்ட டான் ரெஸ்டாரண்ட்ல நடந்த எல்லாத்தையுமே சொல்லி இருக்காரு. இதை கேட்டு ஷாக் ஆன பாபோட மனைவி டான் கிட்ட இதை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ டான் திடீர்னு டிரான்ஸ்டேட்டுக்கு போய் தரையிலிருந்து சில அடி உயரத்துக்கு லெவிடேட் ஆனதாவும் அப்போ அந்த வீட்டுல எரிஞ்சிட்டு இருந்த பல்ப்ஸ் எல்லாம் பிளிக்கர் ஆக ஆரம்பிச்சதையும் கவனிச்சிருக்காங்க. இது நடக்க ஆரம்பிச்ச சில நிமிடங்கள்லயே டான் டக்கர் லெவிடேட் ஆகிட்டு இருந்த நிலையில எதனாலேயோ தூக்கி வீசப்பட்டதையெல்லாம் பார்த்திருக்காங்க கைஃப ஃபேமிலி. இதனால ரொம்பவே ஷாக்கான கைஃப ஃபேமிலி டான் டக்கர் கிட்ட அதுக்கப்புறம் வேற எதையுமே கேட்கலையாம். ஸோ டான் கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து வந்த சில நாட்கள் டான் கிட்ட ஜாக்கிரதையாவே இருந்திருக்காங்க பாபும் அவரோட ஃபேமிலியும். மீதி இருந்த நாட்கள்ல அந்த ஏரியாவை சுற்றி இருந்த சில சர்ச்சஸை கான்டாக்ட் பண்ணி அங்க இருந்த பாஸ்டர்ஸ் கிட்ட டான் டெக்கரோட நிலையை சொல்லி வந்து ப்ரே பண்ண முடியுமான்னு எல்லாம் கேட்டிருக்காங்க. ஆனா யாருமே அதுக்கு முன்வரவே இல்லை. பரோல் முடியற வரைக்கும் டான் டெக்கரை சுற்றி ஏதோ வித்தியாசமா நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு வழியா பரோல் முடியற நாள் வந்திருக்கு. அப்போ டான் டெக்கரை கொண்டு போய் ஜெயில இறக்கி விட்டுட்டு வந்திருக்காரு பாப். ஆக்சுவலா பாப் டானை பாக்குற கடைசி முறை அதுவா தான் இருந்தது. அதுக்கப்புறம் டான் டெக்கர் பக்கமே பாப் போகவே இல்லையா.
ஜெயிலுக்கு திரும்பி போனதுக்கு அப்புறம் டான் டெக்கரோட நடவடிக்கைகள்ல ரொம்ப பெரிய மாற்றங்களை அங்கிருந்த எல்லாருமே கவனிக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா அந்த ஜெயிலோட வார்டன்ஸ் எல்லாருமே கவனிக்க ஆரம்பிச்சாங்க. பரோல்ல வெளியே போறதுக்கு முன்னாடி இருந்த டான் டெக்கர் பெருசா எந்த பிரச்சனையிலையும் ஈடுபடாம பிரிசன் கார்ட் சொல்ற எல்லாத்தையும் கேட்டு நடக்கிற ஒரு நபரா தான் இருந்திருக்காரு. அதன் காரணமா தான் அவருக்கு பரோலை கிடைச்சிருக்கு. ஆனா ஒன்ஸ் அந்த பரோல் முடிஞ்சு திரும்பி வரும்போது ஒரு வித்தியாசமான மனிதரா டான் டெக்கர் இருந்ததை அங்க இருந்த பிரிசன் கார்ட்ஸ் கவனிச்சிருக்காங்க. ஜெயிலுக்குள்ள வந்ததும் அவரை செக் பண்ணிட்டு ஒரு செல்லுல கொண்டு போய் இன்னொரு இன்மேட் கூட அடைச்சிருக்காங்க. அங்க போன சில மணி நேரங்கள்லயே அந்த ரூம்ல திரும்பவும் டான் டெக்கரை சுத்தி மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இதை கவனிச்ச இன்னொரு இன்மேட் உடனடியா பிரிசன் கார்டை கூப்பிட்டு இதை பத்தி தெரிவிச்சிருக்காரு. அதை கவனிச்ச கார்ட்ஸும் ஏதோ பைப் கனெக்ஷன்ல பிரச்சனை போலன்னு நினைச்சுக்கிட்டு அந்த ரெண்டு பேரையுமே வேற ஒரு புது செல்லுக்கு மாத்திருக்காங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமும் டான் டெக்கரை சுத்தி மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் அந்த நீர்த்துளிகள் ரிவர்ஸ்ல சுவர் வழியா மேல போக ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த கூட இருந்த இன்மேட் பயந்து போய் அலற ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அங்க வந்த பிரிசன் கார்ட்ஸ்னால அதை நம்பவே முடியல. இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு டான் டெக்கர் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு என்னால மழையை கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காரு டான் டெக்கர். இதை கேட்டு என்ன விளையாடுறியான்னு கேட்டிருக்காங்க. ஆனா தன்னோட கை அசைவுல மழை வர வச்சிருக்காரு டான் டெக்கர். இதை பார்த்து குழம்பி போன அந்த காட்ஸ் எங்க பிரிசன் ஆபீசரோட ரூம்ல மழை வரவை பார்க்கலான்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க கொஞ்சமும் எதிர்பாராத விதமா அந்த பிரிசன் ஆபீசரோட ரூம்ல திடீர்னு நீர்த்துளிகள் விழ ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த அந்த பிரிசன் ஆபீசருக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லைனாலும் கூட இருந்த காட்ஸ்னால அதை நம்பவே முடியல. அதுக்கப்புறம் நடந்த எல்லாத்தையுமே ஆபீசர் கிட்ட சொல்லியிருக்காங்க காட்ஸ் ரெண்டு பேரும். ஸோ ஏதோ சீரியஸான பிரச்சனை இருக்கு போலன்னு பிரிசன் ஆபீசர் என்ன பண்றாருன்னா உடனடியா ஒரு ரெவரண்டை கான்டாக்ட் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி டான் டெக்கரை பார்க்க வர முடியுமான்னு கேட்டிருக்காரு. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு சிறைச்சாலைக்கு வந்த அந்த ரெவரண்ட் டான் டெக்கரை போய் பார்த்திருக்காரு. டான் டெக்கர் கிட்ட கொஞ்ச நேரம் பேசுனதுக்கு அப்புறமா அவரு ஒரு டீமன்னால பாதிக்கப்பட்டிருப்பதா தெரிவிச்சிருக்காரு அந்த ரெவரண்ட். பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு டான் டெக்கரோட செல்லையே அவருக்காக ப்ரே பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ப்ரே பண்ண பண்ண அங்கிருந்த சூழ்நிலை ரொம்ப மோசமா மாற ஆரம்பிச்சதாவும் அதன் பிறகு டான் டெக்கருக்குள்ள இருந்த அந்த டீமன் வெளியேற்றப்பட்டு டான் டெக்கர் சகஜமான நிலைக்கு திரும்பி இருக்காரு. இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறமா டான் டெக்கரோட வாழ்க்கையில மறுபடியும் அந்த மழைன்றது ஏற்படவே இல்லையா. இதுதான் த rain man அழைக்கப்படுற டான் டெக்கர் சம்பந்தமா தெரிய வந்த தகவல்கள். சரி, இதெல்லாம் உண்மையாவே நடந்துச்சான்னு கேட்டா நடந்ததா தான் நிறைய இடங்கள்ல படிக்க முடிஞ்சது. இப்பவுமே இந்த இன்சிடென்ட்ல தொடர்புடைய சிலர் உயிரோட தான் இருக்காங்க. அண்ட் அவங்கெல்லாம் பலமுறை பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு இதை பத்தின அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு, அதாவது பேரநார்மல் சம்பந்தமா நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு அந்த ஒரு நிகழ்வுனால பாதிக்கப்பட்டவங்க சொன்ன தகவல்கள் இருக்குமே தவிர அதை உண்மைதான்னு ப்ரூவ் பண்றதுக்கான எவிடன்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் சொல்றது மேடப் ஸ்டோரிஸ்க்கு கிடையாது, உண்மையா நடந்த நிகழ்வுகளுக்கு வெகு சில எவிடன்ஸ் தான் கிடைக்கும். அன்னதையெல்லாம் ஈஸியா அப்ஜெக்ட் பண்ணிட முடியும். ஆனா அதையும் தாண்டி சில நிகழ்வுகள்ல தான் அது உண்மைதானோன்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு சில சாலிடான எவிடன்ஸ் எல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த டான் டெக்கருக்கும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை பேரநார்மலான விஷயங்கள் எல்லாம் உண்மையாவே இருக்குமோன்ற ஒரு எண்ணம் கூட தோன்றாம இல்லை. வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். creepypasta ஸ்டோரிஸ்க்காகவே நாம தனியாக ஹாண்டட் டைம்ஸ்ன்ற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலை வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணவும் ஆரம்பிச்சாச்சு. அந்த சேனலோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.